97வது நாள் முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த முதல் ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே இருந்துட்டு நீங்கள் வெளியே போயிட்டா யாரு கூட கான்டாக்ட்லேயே இருக்க மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பிக் பாஸ் கேட்டிருக்காரு. அதாவது இவங்களை வச்சு இன்னும் வன்மத்தை கொட்டி கொட்டி பத்தலை போல இருக்கு. இன்னும் எவ்வளோ கொட்ட முடியுமோ அவ்வளோ கொட்டி தொலைங்கடா, தயவு செஞ்சு கொட்டுங்கடா, எங்களுக்கு வேறு கண்டென்ட் கிடையாதுடா. வன்மத்தை கொட்டுறதுக்கு நெகட்டிவிட்டி பரப்புறதுக்கு 2 பேர் வச்சிருந்தாங்க, அந்த 2 பேரையும் நாங்கள் தூக்கிட்டு இருந்தா ரெட் கார்டில். அதனால நீங்கள் தாண்டா வன்மத்தை கொட்டி எங்களுக்கு டிஆர்பி கொண்டு வந்து சேர்த்தணும் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்து பிக் பாஸ் வந்துட்டார் போல இது. அதனால எல்லாத்தையும் வன்மத்தை வாரி வாரி கொட்ட சொல்லியிருக்காரு. அவனுங்க வந்து உருட்டு உருட்டுன்னு உருட்டிருக்காங்க. அதுக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து திவ்யா வந்து சாண்ட்ராவை கடைசியாக சொல்கிறா, அதாவது என் முன்னாடி ஒன்று பேசிட்டு முதுகு பின்னாடி சில விஷயத்த பேசி வந்து எனக்கு என்ன சொல்கிறது, என்னை காயப்படுத்திட்டாங்க அப்படிங்கிறனால வந்து கண்டிப்பாக நான் சாண்ட்ரா கூட வச்சு எந்த ஒரு தொடர்பு வச்சிருக்க மாட்டேன்னா வியன்னா வந்து வழக்கம் போல் சொல்லிட்டா. ஒருத்தங்களை வந்து பாசிட்டிவாக பேசி விட்டுட்டு பின்னாடி போயிட்டு வந்து முதுகில் குத்துற மாதிரி நடந்துட்டு இருந்தனால விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் அப்படின்னு வந்து நம்முடைய வியன்னா சொல்லிட்டு போயிட்டா. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு ஆள் யாரோ விக்ரம் சொன்னாங்களே திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி மாறி மாறி குறை சொல்லிட்டு கிடக்குறாங்க. சொல்லிட்டு இதை வச்சுக்கிட்டு இன்றைக்கி ஒரு கண்டென்ட் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பின்னாடி இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் 13.5 லட்ச ரூபா என்னமோ சம்திங் காட்டுது, 13.5 லட்சம். அடுத்து வந்து 4.5 லட்சம் எப்போ வந்துச்சுன்னு தெரில, இன்றைக்கி டாஸ்கில் தான் வந்து சேரும்னு நினைக்கிறேன். ஸோ ஆக 18 லட்சம் வந்ததுக்கப்புறம் வினோத் எடுத்துகிட்டு ஓடிட்டார் அப்படிங்கிறது தான் இங்கே வந்து மிக மிக வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயமாக தோணிக்கிட்டு இருக்குது. இவங்கெல்லாம் உட்காந்து கண்டென்ட்டை கொடுக்கறதுக்கும் வன்மத்தை கொட்டுறதுக்கான இடமா வந்து பிக் பாஸ் மாறி போச்சு. கடைசி 10 நாள் கூட நம்மளை வந்து நிம்மதியாக இருக்க விடாமல் பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மன வருத்தத்தில் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன். பொய்யான ஆட்கள் எல்லாருமே உள்ளுக்குள்ளே இருக்கும்போது உண்மையாக எவன் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறோமோ, இப்போது வினோத் ஜெயிக்கணும்னா வினோத்தோட கேரக்டருக்காகவோ அது இதுங்கிற இன்னொரு பக்கத்து இருக்கட்டும். ஆனால் இங்கே இருக்கிற அந்த 20 ஜோக்கருக்குள்ள வினோத் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிறத உண்மை. ஒரே ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா, வினோத் வாழ்க்கையில் 40 வயசுக்கு மேலே ஆயிடுச்சே தவிர இன்னும் கூட அந்த ஆள் வந்து முழுமையாக சொல்ல வரதை கவனித்து பேசுவது இல்லை. அதுதான் பிரச்சனையே. இன்னும் அந்த புரிதல் வரவே இல்லை. அவங்க ஒய்ஃப் ஒரே வார்த்தை சொன்னாங்க, நீ கோவப்படுற நிறுத்த அப்படின்னா. டக்குன்னு வந்து வாய் விட்றாரா, அதுதான் கோவப்படுறது. அது நம்ம ஏரியாவுடைய அந்த தன்மைன்னு வைங்களேன். ஏரியானா இது சொல்லிட்டோம்னு வைங்க, உடனே அவர் வந்து ஒரு பிராண்டிங் பண்ணுறா அப்படி கிடையாது. இப்போ லோக்கல் ஏரியாவில் இருக்கோம், வடசென்னை பசங்களாக இருக்கும்போது நார்மலாக பேசும்போது சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் உணர்ச்சி வசப்படுவாங்க. அந்த சின்ன சின்ன விஷயத்துக்கு உணர்ச்சி வசப்படுற விஷயத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணு. இது பொது இடம், 20 வித்தியாசமான ஆட்கள், எல்லாரும் வேறு வேறு விதத்தில் வளர்ந்துருப்பாங்க, வேறு வேறு ஊரில் வளர்ந்துருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குன்னு வினோத்தோட ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பல்ஸ் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்கெல்லாம் வந்து பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே இருந்தால் பொழந்து கட்டியிருப்பாங்க. நிறைய புரிதல் இருந்திருக்கு அவங்களுக்கு. ஏன்னா வினோத்தை சமாளிச்சிருக்காங்களே இத்தனை வருஷம், அதனால அவங்களுக்கு பயங்கரமான புரிதல்லாம் இருக்குது. இப்போ வினோத்துக்கு அந்த புரிதல் வந்துட்டா ஓகே, நல்லா பாட்டு எழுதுறாப்புல, நல்ல திறமைசாலி, ஆனால் வந்து பெரிய அளவுக்கு கொண்டு போய் சேர்த்த முடியாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம திவ்யா வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தெரியும், வெளியே அவங்களுக்குன்னு ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஆட்களுக்கு என்ன இன்புட் கொடுக்கணும் அவங்களுக்கு தெரியும். விக்ரமுடைய முகத்திரை கிழிந்தது, வியன்னா வந்து விக்ரமோட முகத்திரை கிழிச்சிட்டா அப்படி இப்படின்னு சில பேர் உருட்டிட்டு இருக்காங்க. இந்த முகத்திரை கிளி எல்லாம் கிடையாது, எல்லாவனுக்குமே எங்கள் முகத்திரையே கிடையாது, எல்லாம் கிழிஞ்சு போஞ்சு மூஞ்சாடம் சுற்றி கிடக்காங்க. ஒவ்வொருத்தனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் லாட் லாட்டாக வண்டி வண்டியாக லாரி லாரியாக அவ்வளோ நெகட்டிவிட்டி, அவ்வளவு தூரம் மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி சுற்றி கிடந்தானுங்க. இவங்க வந்து உட்காந்து இவங்களோட முகத்திரை கிழிக்கிறது ஒன்றும் கிடையாது. ஒன்றே ஒன்று உருப்படியாக நடந்த விஷயம் என்ன தெரியுமா, கானா வினோத்துக்கு எவ்வளோ தூரம் சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டாங்க. அதாவது ரம்யாவும் வியன்னாவும் எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லிட்டாங்க. அது இருந்தாலும் புரிஞ்சுட்டு பணம் வந்து அவருக்கு ரொம்ப அவசியமான விஷயமா இருக்குது. அதனால் இதை எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படிங்கிறத உண்மை. இன்னும் இதை வச்சு அவர் பல்ஸ் கிரியேட் பண்ணிப்பார். ஆனால் உள்ளுக்குள்ளே வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் மூலமாக உருப்படியான ஒரு விஷயம் நடந்தது. சாண்ட்ராவோட முகத்திரை கிழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போகிற போக்க பார்த்தா இப்போ வந்து இதுக்கு கொடுக்குற நெகட்டிவிட்டி பில்டப், இவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற எதிர்ப்பை பார்க்கும்போது சாண்ட்ராவையும் அண்டு விக்ரமையும் வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு உண்டான வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் புரியுது. திவ்யா ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிறாங்க. ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆச்சு. வினோத் வெளியே போயிட்டாருனாலே இங்கே வந்து எந்த வித போட்டி போகாம போட்டியே கிடையாது. யார் வேணாலும் மேலே போய் ஜெயிக்கலாம். பட் ஆனால் ஒரு விஷயம், இந்த பிக் பாஸ் சீசன் 9ல் ஜெயிக்கிறோம் சத்தியமாக உருப்பட மாட்டேன். உருப்படுறதுக்கு உண்டான ஒரு முகாந்திரமும் கிடையாது. ஏன்னா இந்த ப்ரோக்ராமே வந்து மக்கள் பிக் பாஸோட ஹிஸ்ட்ரியிலேருந்து அழிக்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க. எவ்வளவு கண்டென்ட் யோசிச்சு பாருங்கள். டாப் 6ல் இருக்கிற ஆளுங்க யார்? மொதல் 5 வாரம் ஒன்றுமே ஆடாத அரோரா. அதுக்கு பிறகு அரோராவுக்கு வந்து உருட்டு உருட்டு உருட்டி இருக்காங்க. இப்போ விக்ரம் மொதல் 6 வாரம் என்ன பண்ணுறேனே தெரியல. ஒரு சின்ன டாஸ்க் கொடுத்தா அந்த டாஸ்க்கில் கூட ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண தெரியாமல் அழுதுகிட்டு பொண்ணுட்டு இருந்த பயம் இல்லை. எவனுமே ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ணி வினோத் விக்ரம் வெளியே வந்தது. சாண்ட்ரா என்ன பண்ணுவாங்க? ஒன்று சிம்பத்தி ட்ராமா பண்ணுவாங்க, இல்லைன்னா வந்து வன்ம ட்ராமா பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வேறு யார் இருக்காங்க? நம்மளுடைய சபரி. சபரி வந்து மிக்சர் தண்ணியாக ஓட்டிட்டான். எல்லாத்துக்கூடயும் எல்லா சொல்கிறதையும் மண்டைய மண்டையை ஆட்டி ஆட்டி அதே ஒரு ஃபார்மேட்டை கொண்டு வந்துட்டான். அவன் ஜெயிச்சாலும் பெரிய இம்பேக்டை அங்கே உருவாக்க முடியாது. பரவாயில்ல ஒரு நல்லவன் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுமே தவிர, இப்போ கிளாஸில் நல்ல பையன் ஒருத்தன் இருப்பான், நல்லா படிக்கிற பையனாக இருப்பான், டாப் ரேங்க் வாங்குறவனா இருப்பான். எல்லாரும் அவனை பற்றி புகழ்வாங்க. இது என்ன சொல்ல, ஆனுவல் டேயில் போயிட்டு வந்து அவன் ப்ரைஸ் வாங்குவான், ஃபஸ்ட் மார்க் வாங்கிட்டு ப்ரைஸ் வாங்கும்போது கை தட்டுவாங்க. அவ்வளோதானே தவிர அதுக்கப்புறமேட்டு எந்த ஆட்டத்தையும் சேர்த்துக்க மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பில் சேர்த்துக்க மாட்டாங்க, என்ன சொல்கிறது, டான்ஸ் ப்ரோக்ராம் அதுன்னு எதுலேயும் சேர்த்துக்க மாட்டாங்க. படித்தவனை படித்ததை ஒதுக்கிடுவாங்க. அது மாதிரி அந்த படித்த குரூப்பில் வந்து மாட்டிக்கிட்டான் சபரி. அதுதான் அவனுடைய வேலை. இதை தவிர்த்து வந்து வேறு யாருமே பெரிய அளவுக்கு டிசர்விங் ஆட்கள் மாதிரி தெரியல. வினோத் மட்டும்தான் ஓரளவுக்கு டிசர்விங்கான ஆளாக இருந்தாப்புல. ஸோ அவரும் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பண பிரச்சனை அப்படிங்கிறனால வந்து அவர் ஓடிட்டார். இதான் உண்மை. மீதி எல்லாருமே ஓரளவுக்கு ஃபினான்ஷியலாக ஸ்டெபிலைஸ் ஆன ஆட்களாக இருக்கிறனால வினோத்துக்கு இந்த ஒரு முடிவு வந்தது தான் கொஞ்சம் வருத்தமான விஷயம். பார்க்கலாம் இவங்க என்ன வன்மத்தை கொட்டுறாங்கன்னு பார்த்து வந்து மறுபடியும் பேசுவோம். உங்கள் கருத்துக்களை வந்து கமெண்ட் எழுதுங்க. மீண்டும் சந்திப்போம்.